ஜெய் ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். சில மந்திரங்களை கூறுவதனால் அதிக அளவில் நமக்கு நன்மைகள் நடக்குமாங்க. அது மட்டும் இல்லாமல் சில நமக்கு நினைத்த காரியங்கள் நடக்கணும், நினைத்த காரியங்கள் நடக்கணும் சிலருக்கு ஆசைகள் இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம எவ்வளவு தான் கீழே, அதாவது பரம ஏழையாக இருந்தாலுமே பணக்காரனாக ஆகுவதற்கு ஆசை அனைவருக்குமே இருக்கத்தான் செய்யும். அப்படி நீங்கள் எவ்வளவு கீழே இருந்தாலும் உச்சத்தை நோக்கி கோவிலோட கோபுரத்தை தொடுற அளவுக்கு நம்ம அதிக அளவில் போகணும், நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னா நம்ம இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் தினசரி கூறிட்டு வரணுமாங்க. தினசரி உங்களால் எத்தனை முறைகள் இந்த மந்திரத்தை கூற முடியுதோ அத்தனை முறைகள் நீங்கள் கூறிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். இது காஞ்சி மகான் Mahaperiyava அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை தான். நீங்களும் இதனை கூறுங்கள், உங்களுடைய வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். இது காஞ்சி மகான் கூறிய ஒரு எளிய பரிகார முறை. சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் கூறிய அனைத்து விதமான பரிகாரங்களும் அவர் பின்பற்றி வர சொன்ன மந்திரங்களும் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவிட்டு கொண்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம எப்போனாலும் கூறலாமாங்க. இரவு நேரத்துலையும் கூறி வரலாம். இரவு நேரத்தில் நீங்கள் கூறுபவராக இருந்தீங்க அப்படின்னா இரவில் சுக்கிரவார நேரம்னு அழைக்கப்படக்கூடிய அந்த 8 to 9 மணி அந்த அளவில் நீங்கள் அந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வந்தீங்கன்னா இதனுடைய சக்தி அதிக அளவில் இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், துயரங்களாக இருக்கட்டும், துன்பங்கள் அனைத்துமே நீங்கும். இதுவரை நீங்கள் கண்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது கட்டாயம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளவு தான் கஷ்டத்தில் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள் ஒன்றுமே இல்லாமல் போய்விடுமா. ஒரு நல்லதொரு வாழ்க்கையை நமக்கு தொடங்குவதற்கும் இந்த ஒரு மந்திரம் பயன்படுமா. இதை நீங்கள் இரவு நேரத்துலையும் கூறிட்டு வரலாம், பகல் நேரத்துலையும் கூறிட்டு வரலாம், இல்லைன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் கூட கூறிட்டு வரலாம். அது உங்களுடைய விருப்பம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறிட்டு வந்தீங்கன்னா விளக்கு ஏற்ற தேவையில்லை. இந்த மந்திரத்துடன் நான் விளக்கையும் ஏற்றி கும்பிட போகிறேன் அப்படின்னு கூறுபவராக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் குளித்து விட்டு சுத்தபத்தமாக காலையிலேயோ மாலையிலேயோ நீங்கள் கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா அதிக அளவில் நன்மைகள் நடக்கும். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லைன்னா ஒரு பேப்பரில் எழுதி வைத்து கூட அதை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் மாட்டிக்கோங்க. இதனால் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகள் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் மட்டும் பண்ணாமல் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.